என் தங்கப்பிள்ளையே, தேய்பிறை சஷ்டியினுடைய இந்த வியாழக்கிழமையில் என் குழந்தை நீ ஒருவரினுடைய மிகப்பெரிய சூழ்ச்சிக்குள் சிக்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதனை உனக்கு சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் என் குழந்தையே. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த தாயானவள் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று தெளிவாக புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றி என்னவென்று தெரியப்படுத்திவிடும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நமக்கான இந்த வாழ்க்கையை நாம் சரியானபடி வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்ற நேரம் ஒரு சூழ்ச்சி உன் வாழ்க்கையை ஆட்டி படைக்க தயாராக இருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த நேரம் என் பிள்ளை நீ மிகவும் கவனமாகத்தானே இருக்க வேண்டும். வாழ்க்கையே சூழ்ச்சிகளுக்குள் தான் அடங்கியது போல எல்லோருக்கும் மாறிவிட்டது. ஏனென்றால் எப்பொழுதும் அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைப்பதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதும் இங்கு ஒவ்வொருவரின் வேலையாக மாறி இருக்கின்றது. என் குழந்தையை, எப்பொழுதும் உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டுமே நீ உன்னை யாரென்று காட்ட வேண்டும். உன்னை புரியாதவர்களுக்கு எப்பொழுதுமே உன்னை நிரூபிக்க இங்கு எந்த ஒரு கடினமான விஷயங்களையும் நீ செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். விட்டு கொடுக்கவும் தெரியாமல் விட்டு விலகவும் தெரியாமல் தான் மன உளைச்சலாலும் மன அழுத்தங்களாலும் இங்கு பல உறவுகள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றது. நம்மில் பலர் இதனால் தான் நடைபிணமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அல்லவா? நிச்சயமாக என் பிள்ளையினுடைய இந்த உணர்வுகளை எல்லாம் நான் அறிவேன். என் குழந்தையை, என்ன நடந்தாலும் சரி, என்ன விஷயங்கள் வந்தாலும் சரி, நமக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி, சில நேரங்களில் சில விஷயங்களில் எந்த ஒரு முடிவுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க முடியாமல் தான் நாம் திணறி நிற்கிறோம் என்பதனை நீ முதலில் மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி அத்தனையிலும் நீ விரும்பியது எல்லாமும் உனக்கு நடக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ விரும்பிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் இனிமேலாவது நீ கலங்கி விடாமல் உனக்கென நான் கொடுக்கக்கூடிய மாற்றங்களுக்கு எப்பொழுதும் என் பிள்ளை நீ கட்டுப்பட்டு நடக்க கற்றுக்கொள். நான் தருகின்ற நேரம், நான் வருகின்ற இந்த நேரம் நிச்சயமாக இனி உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களும் ஒரு சேர இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். விமர்சனங்கள் எல்லாமும் வரத்தான் செய்யும். ஆனால் இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்லிக் கொண்டிருப்பவன் இந்த வாழ்க்கையை வீணடித்து கொண்டிருக்கிறான் என்பதனை மறக்காதே. தன்னை நல்லவன் என்று நிரூபிக்க போராடி கொண்டிருப்பவன் ஒரு கட்டத்தில் கெட்டவனாக மாறிவிடுவான்.
உங்கள் அசல் தன்மையுடன் அஞ்சாமல் நடைபோட வேண்டும். நாளைய வரலாறு உன்னை பற்றி பேச வேண்டும். இன்று என்கின்ற ஒரு நிலை உன்னை வாழ வைப்பதற்காக மட்டுமே என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்க, உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நிச்சயமாக என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதுமே தன்னை நிரூபிக்க ஒருவர் போராடி கொண்டிருக்கிறார் என்றால் இந்த போராட்டம் நிச்சயமாக ஒரு நாள் அவருக்கே இனி வேண்டாம் என்ற எண்ணத்திற்குள் கொண்டு வந்துவிடும். அதனால் எப்பொழுதும் எதையும் நினைத்து யாரையும் நினைத்து என் குழந்தை இனி ஒரு பொழுதும் நீ கலங்காதே. நிச்சயமாக என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தை நீ நிச்சயமாக உனக்கான மாற்றங்களை உறுதியாக பெற்றுக்கொள்ள நீ தயாராகிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை தேடி எப்பொழுதும் உன் அம்மா வருகின்ற பொழுதில் எல்லாம் உனக்கு என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் உனக்கான நன்மைகளை நம்பிக்கையோடு நான் கொண்டு வந்து சேர்க்க நினைக்கின்றேன். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பிக்கும் பொழுது இது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் செவி வந்து சேரும். என் குழந்தையே, எந்த இடத்திலும் தனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையையும் தனக்குள் இருக்கின்ற உண்மையான எண்ணங்களை மட்டும் நீ விட்டுவிடாதே. சூழ்ச்சிகள் இல்லாத நேரம் கிடையாது. எப்பொழுதும் இந்த சூழ்ச்சிகள் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றது. எப்பொழுதும் இந்த சூழ்ச்சிகள் உன்னை தொடரத்தான் செய்கின்றது. இனிமேலும் இதிலிருந்து எப்படி நாம் மீண்டு வரப்போகிறோம் என்பதில் மட்டுமே நம் கவனம் இருக்க வேண்டும். இதிலிருந்து எப்பொழுதும் நம் வாழ்க்கை எப்படி நமக்கானதாக மாறப்போகிறது என்ற எண்ணம் மட்டுமே இருக்க வேண்டும். இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தாதே. எதற்காகவும் என் குழந்தை நீ கலக்கம் கொள்ளாதே. உன்னோடு எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பது உனக்கு எப்பொழுதும் நினைவில் இருக்கட்டும். ஏனென்றால் நீ எந்த நேரத்திலும் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை மறந்துவிடக்கூடாது. நமக்கான உண்மைகள் நம்மை எப்படியெல்லாம் தொடர்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நிலை இந்த வாழ்க்கையில் மாறும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொண்டாயானால், இந்த சூழ்நிலை உனக்கான மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய அற்புதங்கள் நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் நடப்பதை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே.
நல்ல நேரமும் நல்ல வாழ்க்கையும் உனக்கு கிடைக்க வேண்டும். சூழ்ச்சிகளிலிருந்து நிச்சயமாக என் குழந்தை நீ மீண்டு வர வேண்டும். இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான வெற்றியினை எப்பொழுதும் சரியாக பெற வேண்டும் என்பதனை மறக்காதே. தெளிவில்லாமல் எப்பொழுதும் என் குழந்தை எந்த ஒரு விடியலையும் தொடங்காதே. தெளிவான எண்ணங்களோடும் தெளிவான செயல்களோடும் என் குழந்தை நீ எதை செய்ய தொடங்குகிறாயோ அது உன்னுடைய வாழ்க்கையாக மாறுவதை என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இனி நடப்பது எல்லாம் நடக்கட்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாமுமே இனி உன்னை நான் இருந்து நடத்துகின்ற ஒரு அதிசயத்திற்கானது. எல்லாமுமே நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற உண்மைக்கானது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, நான் எதற்காக உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை புரிந்து கொள். எப்பொழுதுமே நட்பை பெற வேண்டுமே தவிர அந்த நட்பை ஏமாற்றுவது ஒருபோதும் கூடாது. என் குழந்தையே, நட்பை பெறுவதற்காக ஏமாற்றுவது தவறு கிடையாது. ஆனால் ஏமாற்றுவதற்காகவே ஒரு நட்பை பெற வேண்டும் என்று நினைப்பது மிகப்பெரிய தவறு. அது மட்டுமல்ல, அது மன்னிக்க முடியாத ஒரு குற்றம் என்பதனை மறந்துவிடக்கூடாது. நாம் மற்றவர்களுக்கு மத்தியில் என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் இது போன்ற ஒரு விஷயம் எல்லாம் இந்த வாழ்க்கையில் கிடைப்பது ஒன்றும் அவ்வளவு சாமர்த்தியமான விஷயம் கிடையாது. எந்த பிரச்சனையையும் சிறியதாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் நம்மோடு இருக்கின்ற நல்ல உறவுகள், அவர்கள் நமக்கு கொடுக்கின்ற நல்ல வார்த்தைகள் நிச்சயமாக நம்முடைய சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றிவிடும். நமக்கான உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி தந்துவிடும். என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் இனி என்னவாகும் என்பதனை கவனமாக புரிந்து கொண்டு நம்மை சுற்றி வருகின்ற உண்மைகளுக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். என் குழந்தையே, நீ நல்லபடியாக ஒருவரின் உணர்வை புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய உணர்வுகளுக்கும் எல்லா இடங்களிலும் மதிப்பு கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இனி நீ எதற்கும் கலங்காமல் உன்னை சுற்றிலும் நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சியோடு உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விருப்பங்களையும் நிறைவேற்ற நீ தயாராக இருந்துவிட்டால் அது போதும். என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் நமக்கு ஒருவர் உதவி செய்ய வேண்டும் என்றால் அதற்கு அறிவு தேவை கிடையாது. உதவி செய்வதற்கு வேண்டும் என்ற ஒரு மனம் இருந்தால் போதும். நிச்சயமாக எப்பேற்பட்ட நிலையிலும் இன்னொருவருக்கான உதவியை நம்மால் கொடுக்க முடியும் என்றால் எந்த நிலையிலும் அது நல்லபடியாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். பலசாலியை வெற்றி பெறுவது ஒன்றும் இங்கு திறமை கிடையாது. பலம் நிறைந்தவன் பிடியிலிருந்து ஒருவன் தப்பிக்கிறான் என்றால் அது அவனுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்பதனை மறந்துவிடக்கூடாது.
என் குழந்தையே, ஒருவர் உன்னை பிடிக்கும் என்று சொல்லிவிட்டால் காலம் முழுக்க பிடிக்கும் என்று நம்பிவிடாதே. இன்று பிடித்தவர்களுக்கு நாளை பிடிக்காமல் போகலாம். எதுவுமே நிரந்தரம் அல்ல. குரங்காக தாவும் மனிதனினுடைய மனதில் இங்கு எதுவுமே உறுதியானது இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவரவர் எண்ணங்களுக்கு தகுந்தாற் போலும் அவரவர்கள் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போலும் இங்கு எண்ணங்களை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அதனால் நீயும் அதற்கு தகுந்தாற் போல உன்னை பக்குவப்படுத்திக்கொள். யார் எப்பொழுது எந்த நிலையில் உன்னை என்ன செய்தாலும் அதற்காகவெல்லாம் என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள நீ தயாராக இரு. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனதாகும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. அம்மா நினைத்தது போல உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நடத்தி விடுவேன். இந்த வராகி நான் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை கொடுத்து விடுவேன். இனி உன்னோடு என்றும் என்றென்றும் நான் வருகின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான உண்மைகளை உனக்கு உறுதிப்படுத்தி தரும். அம்மா சொன்னது போலத்தான் சூழ்ச்சிகளை செய்பவர்கள் யாராக இருக்க முடியும்? என் குழந்தையை, உன்னோடு இருந்து கொண்டு இன்று நீ பேசுகின்ற விஷயங்களில் உனக்கு நடக்காது கிடைக்காது என்று யார் சொல்கிறார்களோ, இதையா செய்தாய், இதையா பெற நினைத்தாய் என்று உன்னிடத்தில் யார் இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துகின்றார்களோ அவர்கள்தான் அத்தனைக்கும் காரணமானவர்கள். அவர்கள்தான் இது போன்ற காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லாவற்றிற்குமே ஒரு நிரந்தரமான தீர்வு உண்டு. எல்லா விஷயங்களுக்குமே இந்த வாழ்க்கையில் ஒரு நிலையான புரிதல் உண்டு. இதையெல்லாம் நாம் உணரும் பொழுது இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பிய மாற்றத்தை நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். நாம் விரும்பிய வெற்றியை நிச்சயமாக என்னவென்று நாம் பெற்றுக்கொள்ள முடியும். மனது தடுமாறி விடாதபடிக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நாம் உறுதியாக பெற வேண்டும் என்பதனை மறக்காதே. உன்னை சுற்றி நான் வந்திருக்கிறேன், உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன் என்பது உனக்கு மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். மனம் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் தடுமாறிக்கொண்டிருக்காமல் நமக்கான தடுமாற்றங்களை எல்லாம் உறுதியோடும் மன நிறைவோடும் என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்னாலும் அம்மாவின் அன்பும் அருளும் உனக்கு கிடைக்கும் பொழுது அதிலிருந்து நீ வேண்டிய விருப்பங்களை எல்லாம் சரியாக நிறைவேற்றி கொள்ள தயாராக இரு. சரியானபடி இனி எப்பொழுதும் உனக்கு நீ விரும்பியதை இந்த வாழ்க்கை கொடுக்கட்டும். சூழ்ச்சிகள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு தானாகவே விலகி ஓடும். யார் பேச்சையும் கேட்காமல் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தானாகவே அடைய நினைக்கின்ற ஒரு வெற்றி நிச்சயமாக மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது நடக்கட்டும். உனக்கான சந்தோஷம் உன் கைகளில் அப்படியே நிற்கட்டும். இனி என்ன நடந்தும் ஏது நடந்தும் என் குழந்தையே, நீ எந்த காலத்திலும் எதற்காகவும் கண் கலங்கி நிற்கக்கூடாது. வராகி சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் இது போன்ற துரோகத்தை வெளியே விரட்டி அடிக்க வேண்டும். வராகி சொன்ன வார்த்தைகளினால் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நடக்க வேண்டும். இனி நடந்து முடிந்தது எல்லாம் நினைத்து கலங்காதே. நடக்கக்கூடிய விஷயங்களுக்குள் இந்த வாழ்க்கை உன்னுடைய நிலைமையை மாற்றுவதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள். நான் இருந்து உன்னை நிச்சயமாக தடுமாற விடாமல் உன் கைப்பிடித்து உன்னை நல்வழிக்கு கொண்டு வரும் நேரம் இன்று சஷ்டியினுடைய வியாழக்கிழமை நாள் என்பதனால் கந்தனினுடைய அருளும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். வியாழக்கிழமையில் குபேர பகவானினுடைய அருள் என் பிள்ளைக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டும். என்ன செய்தாலும் எதை செய்தாலும் அந்த இடத்தில் உன்னுடைய கவனம் என்பது முழுமையாக இருக்க வேண்டும். உனக்கான நம்பிக்கை இந்த வாழ்க்கையில் உன்னை வழிநடத்த வேண்டும். நீ எதிலெல்லாம் முன்னெடுத்து வருகின்றாயோ, எந்த விஷயத்தை எல்லாம் முன்னின்று செய்ய நினைக்கின்றாயோ, அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாகச் செய்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது, எல்லாமும் உன்னை வழிநடத்தும் பொழுது, நீ அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு சந்தோஷத்தை உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருப்பது போல உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். இனி அத்தனையிலும் உனக்கான மாற்றங்களும் அத்தனையிலும் உனக்கான திருப்பங்களும் நல்லபடியாக நடக்க வேண்டும். இனி என்றும் உனக்கு இந்த கஷ்டங்கள் தொடர்கதை அல்ல என்பதனை புரிந்து கொள். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.